மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோவின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. எஸ் பி ஐநூறு தொடர்ச்சியான வெற்றி பாதையில், பணவீக்க குறைப்பு மற்றும் அமெரிக்கா-சீன பதட்டங்களின் தளர்வு. வியாழக்கிழமை எஸ் பி ஐநூறு நான்காவது தொடர்ச்சியான அமர்வில் முன்னேற்றம் கண்டது, வாராந்திர ராலியை தொடர்ந்தது. வணிக பதட்டங்களின் தளர்வு மற்றும் பணவீக்க தரவுகளின் குளிர்ச்சி முதலீட்டாளர்களின் மனநிலையை மேம்படுத்தியது. அமெரிக்காவின் சமீபத்திய பணவீக்க அறிக்கை எதிர்பார்த்ததை விட மென்மையாக வந்தது, இது பங்குகளுக்கு கூடுதல் உந்துதலை அளித்தது. இந்த தரவுகளின் பேரில் கருவூல விளைச்சல்கள் சற்று குறைந்தன, இது ஆபத்து சொத்துக்களுக்கு சாதகமான பின்னணியை வலுப்படுத்தியது. டோ இன்று நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று பதிமூன்று இல் திறக்கப்பட்டது, அதே நேரத்தில் எம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து நூற்று எழுபத்தேழு இல் உள்ளது. குறியீடு திறப்பு விலையை விட அதிகமாக இருக்கும் வரை காளைத்தனமான உந்துதல் அப்படியே உள்ளது. குறிப்பாக கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் காளைத்தனமான சமிக்ஞைகளை காட்டுகின்றன. அருகிலுள்ள மேல் நோக்கிய கேசிபி இலக்கு நாற்பத்திரண்டாயிரத்து நானூற்று இருபது இல் உள்ளது. இந்த மட்டத்தை மீறினால் நாற்பத்திரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்திரண்டு மற்றும் நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றேழு ஆகியவற்றில் ஒரு பெரிய எதிர்ப்பு குழுவிற்கு வழிவகுக்கும். இவை முறையே பைவோட் இரண்டு மற்றும் இன்வர்ஸ் பிவோட்ஸ் உடன் சீரமைக்கப்பட்ட பகுதிகள். கவனிக்க வேண்டிய முக்கியமான மட்டம் ஏ மே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தற்போது நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு இல் உள்ளது. இந்த நீண்டகால எதிர்ப்பு சமீபத்தில் சோதிக்கப்பட்டது மற்றும் காளைகள் மற்றும் கரடிகளுக்கு இடையேயான முக்கிய போர்க்களமாக உள்ளது. கீழ்நோக்கி குறியீடு பின்வாங்கினால் ஆரம்ப ஆதரவு எம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து நூற்று எழுபத்தேழு இல் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த கேசிபி ஆதரவு நாற்பத்திரண்டாயிரத்து பதிமூன்று வரை மேலும் கீழ்நோக்கி ஆபத்து நீட்டிக்கப்படுகிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.